திருமக்கோட்டையில் அரசு பள்ளி மாணவ மாணவியர்களை கல்வியில் ஊக்குவிக்கும் வகையில் பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு ரூ மூன்று லட்சம் கல்வி உதவித்தொகை வழங்கிய சிங்கப்பூர் தொழிலதிபர் பழனிசாமி. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே திருமக்கோட்டை அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பன்னிரண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு தலா ரூ ஐம்பதாயிரம், இரண்டாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு ரூ இருபத்தி ஐந்தாயிரம், மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு ரூ பதினைந்தாயிரம், பத்தாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு தலா ரூ இருபத்தி ஐந்தாயிரமும் ரூ பதினைந்தாயிரம், ரூ பத்தாயிரம், இவர்களை தவிர்த்து சிறப்பிடம் பெற்ற இருபத்தி நான்கு மாணவர்களுக்கு தலா ரூ ஆயிரம் வீதம் ரூ இருபத்தி நான்காயிரமும் கல்வி ஊக்கத்தொகையை விசாலாட்சி அம்மாள் நினைவு அறக்கட்டளையின் நிறுவனரும் சிங்கப்பூர் தொழிலதிபர் பழனிசாமி வழங்கினார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு தொடர்ந்து ஐந்தாவது ஆண்டாக கல்வி வழங்கி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமக்கோட்டை பகுதியில் பள்ளி அளவில் முதலிடம் பெற்ற அரசு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு ரூ மூன்று லட்சம் கல்வி ஊக்கத்தொகையை தனது சொந்த பணத்தில் வழங்கி வரும் சிங்கப்பூர் தொழிலதிபர் பழனிசாமியை அப்பகுதி பொதுமக்கள், கல்வியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் வெகுவாக பாராட்டினர். அப்போது பேசிய தொழிலதிபர் பழனிசாமி பேசுகையில், மாணவர்களாகிய நீங்கள் கஷ்டத்தை உணர்ந்து படித்தீர்கள் என்றால் இந்த உலகத்தை நீங்கள் தொடலாம். உங்களை கல்வியை மேம்படுத்துவதற்காக இந்த கல்வி ஊக்கத்தொகை வழங்கி வருவதாக தெரிவித்தார்.